என்ன மெசேஜ் சொல்ல வரீங்க?
இது வந்து ஃபெமினிசம்னு சொல்ல முடியாது. A woman fights for her rights அந்த மாதிரி ஒரு ஃபிலிம் இது. It's not feminism. ஒரு பொண்ணு வந்து எல்லா அந்த சொசைட்டியை எதிர்த்து ஒரு போராடுற ஒரு சப்ஜெக்ட். ஸோ இந்த படத்தை பார்த்தா மேபி நிறைய கேர்ள்ஸ்க்கு வந்து ஓகே நம்மளும் அந்த மாதிரி வாய்ஸ் ரேஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அவேர்னஸ் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபிலிம்.
இப்போ nayanthara, கீர்த்தி சுரேஷ் இப்போ அவங்களோட கேட்டகரியில இப்போ உங்களை அந்த மாதிரி எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக அடுத்து அவங்க தானே.
கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃபிலிமு நல்லா நாங்கள் பண்ணியிருக்கோம். பட் மக்கள் கையில் தானே இருக்குது. So yeah.
ஷூட்டிங்லாம் எந்தெந்த இடத்துல பண்ணீங்க?
ஷூட்டிங் வந்து முழுக்க முழுக்க திருநெல்வேலி மாவட்டம். அங்கே வந்து சேரன் மகாதேவி, அம்பாசமுத்திரம், களக்காடு, அங்கே உள்ள சுற்றி உள்ள ஒரு கிராமத்தில் வச்சு தான் எடுத்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்ன சொல்ல, எங்கள் ஒரு ஊர், சொந்த ஊரில் வச்சு எடுத்த படம். சொந்த மக்களை வச்சு ஒரு நடித்த படம். யாருமே வெளியே உள்ள ஆர்டிஸ்ட் வந்து ஒரு நாலஞ்சு ஒரு முக்கியமான மெயினான ஆர்டிஸ்ட் தான். மற்றவங்க ஃபுல்லாக எங்கள் ஊரில் உள்ள ஆட்கள் தான்.
எதனால் இந்த படம் வந்து பார்க்கலாம்னு சொல்லுங்க, என்ன ரீசன்னால பார்க்கலாம்?
அதான் சொல்லிட்டுல, ஒரு பெண்மை போற்றும் கதை. ஒரு பெண் வந்து ஒரு வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்கக்கூடாது. ஒரு பெண்ணை வந்து எந்த விஷயத்துக்காக நம்ம வந்து டாமினேட் பண்ணி கீழே தள்ளுதோமோ அந்த விஷயத்துக்கு மோட்டிவ் பண்ணுற ஒரு படம்.
அதையும் தாண்டி என்டர்டைன்மெண்ட் படத்தில் என்ன இருக்குது?
படத்தில் என்டர்டைன்மெண்ட் நான் நடிச்சிருக்கேன், அதான் ஒரு என்டர்டைன்மெண்ட்.
தமிழ் சினிமா நீங்க சொல்ற மாதிரி எல்லாமே பெண்கள் வச்சு அவ்வளோ படம் வந்திருக்கு. இதுல வித்தியாசமா இந்த கேரக்டர் பண்ணது இது வந்து நாங்கள்
அதை சொன்ன படத்தோட
சஸ்பென்ஸ் போயிடும்.
சஸ்பென்ஸ் போயிருங்களா?
ஓகே, இது ஒன்று ஒரு எதிர்பார்க்கலாம்னு என்ன சொல்றீங்க? இந்த இது நல்லா பண்ணியிருக்கோம், இது வந்து புதுசாக சொல்லியிருக்கோம்.
அதுதான் அதோட தீம் வச்சு தான் நாங்கள் படமே எடுத்திருக்கோம். ஸோ அதை சொன்னால் ஸ்டோரியே சொன்ன மாதிரி இருக்கும்.
ரிவீல் பண்ணுற மாதிரி ஆயிடும்.
ஆமாம்.
ஆமாம்.
நீங்கள் கதை கேட்கும்போது எப்படி இருந்துச்சு? இதை கமிட் பண்ணால் நம்மளுக்கு ஒரு ஸ்கோப் இருக்கும், அடுத்தடுத்து நல்ல சான்ஸ் இதை வச்சு வரும் அப்படின்னு நினச்சிங்களா எப்படி?
நான் வந்து எனக்கு பேசிக்காகவே எனக்கு இந்த ஃபீமேல் ஓரியன்ட் மூவிஸ்லாம் பண்ணணும்னு எனக்கு ரொம்பவே ஆசை. லைக் nayanthara மேம் பண்ணியிருக்காங்கல்ல அறம், அந்த மாதிரிலாம். It's not a female orient film, but ஒரு ஃபீமேல் வந்து ஒரு லீடாக பண்ணியிருப்பாங்கல்ல. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் ஓகே நம்மளும் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு ஆசை. ஸோ இந்த ஸ்டோரியை கேட்கும் போது இதில் ஃபீமேல் தான் வந்து மெயின் லீட் மாதிரி இருந்துச்சு. அது ஸோ அதை வச்சு தான் கதையே வந்து ட்ராவல் ஆகும். ஸோ கேட்டவொடனே எனக்கு ஓகே நம்ம மூலியமாக ஒரு அவேர்னஸ் ஸ்ப்ரெட் ஆகுதுன்னா it's fine, நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு கேட்டு தான் இந்த மூவியை நான் பண்ணேன்.
ஹீரோயினியாக இவங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் என்ன? எதனால் அவங்கள சூஸ் பண்ணீங்க?
அழகா இருக்காங்க.
இப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுங்க.
இல்லை, அது டேரக்டரோட சாய்ஸ்.
நானும் ஒரு அழகி தான் சொல்லியிருக்கீங்க. அது பக்கத்தில் ஒரு சின்னதாக பொம்மை இருக்கு. அது என்ன, எதனால அதை வச்சிருக்கீங்க?
இல்லை, அவங்களே தன்னைத்தானே செதுக்கிறாங்க. அதில் அதாவது நான் வந்து இப்படி இருக்கேன், இதனால என் நிலைமை எப்படி இருக்கு, அதை மாற்றுறதுக்காக தான் அந்த ஒரு சிம்பிள் காமிச்சிருக்காங்க. அவங்களே அவங்க தன்னைத்தானே சிற்பி மாதிரி செதுக்கிறாங்க. கரெக்டா?
மற்ற பேர் வேற இருக்கா மேடம் உங்களுக்கு?
படத்தோட
நீங்கள் லீடாக பண்ணிருக்கீங்க.
ஃபைட்டெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் கிடையாது. ஃபைட்டு இருக்கு, லைக் அந்த சொசைட்டியோட ஃபைட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி ஆக்ஷன் ஃபைட்டெல்லாம் இல்லை.
அப்படி ஏதாவது ஃபியூச்சரில் தான் பண்ணுவீங்களா?
யா கண்டிப்பாக பண்ணுவேன். எனக்கு இந்த என்ன இல்லை இல்லை
படத்தில் கிளாமர் ஏதாவது இருக்குங்களா? படத்தில் கிளாமர் ஏதாவது இருக்குங்களா?
இல்லை இல்லை இல்லை.
எதுவுமே கிடையாது. இது வில்லேஜ் சப்ஜெக்ட். ஸோ எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக போய் பார்க்குற மாதிரி ஒரு படம் இது.
இதுக்கு அடுத்து வரப்போகிற படத்துக்குலாம் கிளாமராக நடிப்பீங்களா?
கிளாமர் எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, ஸோ பண்ண மாட்டேன்.
வேறு யாரும் மேடம் ஆர்டிஸ்ட் அவங்கள பற்றி சொல்லுங்கள்.
சிவசக்தி மேடம் ஒரு மேடம் நடிச்சாங்க. அப்புறம் வந்து நம்ம ஆடுகளம் படத்தில் தனுஷ் சாருக்கு அம்மா நடிச்சாங்கல்ல, ஸ்டெல்லா மேடம், அவங்க வந்து ஒரு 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 கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவ்வளோதான்.
சாங்ஸு மியூசிக்லாம் யார்?
சாங்ஸ் வந்து மியூசிக் எல்லாமே டேரக்டர் சார் தான். ஆமாம், பாடல் வரிகள் மியூசிக் எல்லாமே வந்து டேரக்டர் சார் தான்.
இது எவ்வளோ
சிறு படங்கள்லாம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு பெரிய பெரிய படங்கள்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. சிறு படங்களை ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது? ஏன்னா தேட்டர்லாம் கம்மியாக கிடைக்குது.
தேட்டரு கம்மியாக கிடைக்கி, யாருமே எதிர்பார்க்க மாட்டேங்காங்க.
பெரிய சேல் ஆயிடுச்சு அதெல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ தேட்டர் சார் கிடச்சிருக்கு இப்போ வரைக்கும்?
இப்போதைக்கு 30 தேட்டர் கிடச்சிருக்கு.
ஓடிடியில் ஏதாவது அந்த மாதிரி எதனா பிளான் பண்ணிருக்கீங்களா?
இல்லை சார், அது எதுவும் தெரில.
ஜி, நீங்கள் லீடாக பண்ணியிருக்கீங்க, உங்கள் கேரக்டரை பற்றி சொல்லுங்கள்.
சார் என்ன சொல்கிறது?
பேசுங்க.
ஏதாவது சொல்லு.
என்ன சொல்லணும்?
உங்களை பற்றி சொல்லுங்கள், எப்படி வாய்ப்பு கிடைச்சிது?
அதான் வேலை இல்லாமல் இருந்தேன் அந்த டைம்.
நீங்கள் ஷூட்டிங்கில் என்ன பண்ணீங்கன்றதை சொல்லுங்கள்.
பொறுமை பொறுமை சொல்லுங்க.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
வேலை இல்லாமல் இருந்தேன் அந்த டைமில். இதுவா இது கொஞ்சம் பண்ண அந்த டைமில் அந்த கேரக்டர் அப்படி இருந்துச்சு, என்னோடய ஃபேஸ் கெட்டப்பு. ஓகே நீ வந்து இது பண்ணு அப்படின்னாங்க. எனக்கு ஆக்டிங் பற்றி எனக்கு அவ்வளோ இது தெரியாது. எனக்கு இவங்க தான் எல்லாம் சொல்லிக் கொடுத்தது. இவங்க ரெண்டு பேரும் அதில் கொஞ்சம் எனக்கு சீனியாரிட்டி தான். ஹீரோயின் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க அவங்களும், நீங்கள் இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கள் அப்படின்னு.
இல்லை, இப்போ ஒரு ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்டில் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிருக்கும் போது,
என்னங்க சார்?
Heroine orient subject அதில் வந்து நீங்கள் ஹீரோவை பண்ணணும் போது உங்களுக்கு என்ன தோணுது?
okay. ஐ மீன் ஐடியாவே இல்லை. நடிக்க கூப்பிட்றாங்க, ஓகே கேரக்டராக போட்டாங்க, ஓகே நடிக்கணும், ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சன் கூப்பிட்டாங்க, அவங்களுக்காக எல்லாம் பண்ணணும் அப்படின்னு பண்ணேன்.
உங்கள் படத்தில் சாங்ஸ்
சார், இப்போ நிறைய பேர் வந்து வாய்ப்புக்காக வந்து இருக்காங்க.
கண்டிப்பாக
ஸோ அவங்களுக்கும் நீங்கள் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கலாம் இல்லையா? ஏன்னா இப்போ வேலை இல்லை அப்படின்ற மாதிரி இவருக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஸோ நிறைய பேர் டேலண்டோட இருப்பாங்க, அவங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிருக்கலாம்.
ஒரு பாயிண்ட்
ட்ரை பண்ணோம், யாருமே வரல, முன்னாடி வரல. அதாவது கிராமத்து ஸ்டோர்னால அங்கே இருந்து எடுக்கிறனால அங்கேருந்து யாருமே இங்கே சிட்டியில் உள்ள ஆட்கள் எங்கே அங்கே வரமாட்டேங்காங்க,
வாய்ப்பு தேடுறவங்க கூட வர்றதுக்கு மறுக்கிறாங்களா?
வர்றதுக்கு யோசிக்கிறாங்க.
ஆ.
அவங்க எடுத்தால் பெரிய படத்தில் நடிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க, லீடிங் ரோல் வேணுங்காங்க. இப்போ நான் சினிமாக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தவன் தான், எனக்கு ரோல் கிடச்சது, நான் நடித்தேன்.
டைட்டில் என்ன சொல்லுது? நானும் ஒரு அழகினா யார் அது, எதை பற்றி சொல்லுது?
ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்கள பற்றி சொல்கிறது தான், ஒரு பெண்ணை பற்றி சொல்கிறது தான்.
நடிப்பு எல்லாமே நீங்களே கற்றுக்கிட்டீங்களா இல்லை கூத்துப்பட்டறையில் எங்கேயாவது போய் இது பண்ணீங்களா?
இல்லை, நான் ஆக்சுவலி சன் டிவியில் ஒர்க் பண்ணுறேன்.
ஓகே.
ஸோ சன்ஜியில் சீரியல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த டைமில் வந்து எனக்கு ஒரு ஸ்கெடியூலில் தான் சீரியல் இருக்கும். ஸோ இன்னொரு ஸ்கெடியூல் நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன். நானாக கற்றுக்கிட்டது தான், கிளாஸ்லாம் போய் கற்றுக்கல. ஸோ அப்படி ஃப்ரீயாக இருக்கும் போது இவங்க வந்து அப்ரோச் பண்ணாங்க. எனக்கும் இந்த ஃபீமேல் ஓரியன்ட் ரோல்லாம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப இஷ்டம். ஸோ வந்தோடனே சரி ஓகே why not அப்படின்ட்டு நானும் பண்ணிட்டேன்.
சின்ன திரையிலேருந்து இப்போ பெரிய திரைக்கு வந்துட்டீங்க. அதோட எக்ஸ்பெக்டேஷன், அதோட இதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
அது எனக்கு என்ன சொல்கிறது, ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது எனக்கு. Because நானே அந்த அவுட்டெல்லாம் இன்னும் பார்க்கல. ஸோ அது பார்க்கும் போது தான் ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணுன்றது எல்லாருக்குமே ஒரு ஆசையாக தான் இருக்கும். ஸோ என்னோடய படத்தை நானே ஒரு தியேட்டரில் பார்க்கும்போது ஆப்வியஸ்லி ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். பட் வெரி எக்ஸைட்டடாக இருக்குது, கொஞ்சம் நர்வஸாகவும் இருக்குது எப்படி வந்திருக்கும் ஸ்க்ரீனில். Because நம்ம நடிக்கிறது ஒன்று இருக்கும், நம்ம அவுட்புட்டாக பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்கும். ஸோ நான் அதை பார்க்கல, பார்க்குறதுக்கு கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருக்குது, நர்வஸாகவும் இருக்குது, என்ன எப்படி வந்திருக்கும் அப்படின்ட்டு.
பெரிய ஆக்ட்ரஸ் கூட நடிக்கணும்னா யார் கூட நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
அப்படிலாம் இல்லைங்க, நல்ல ஸ்டோரி வந்தால் எல்லார் கூடயும் நான் நடிப்பேங்க, அவ்வளோதான். அப்படி தான், இவங்க கூட நடிக்கணும் அவங்க கூட நடிக்கணும் அப்படியெல்லாம் இல்லை.